சித்தர் திருவிழா, தமிழர்களின் பெருவிழா. மதுரை மாவட்டம் திருமங்கலத்தை அடுத்துள்ள சித்திரெட்டிப்பட்டியில் ஏப்ரல் 14, 15, 16 3 தினங்கள். 3 தினங்கள் இங்கே வந்தால் அடுத்த 3 ஆண்டுகளுக்கு நோயில்லாமல் வாழ்வதற்குரிய ரகசியங்களை தெரிந்து கொண்டு போகலாம். 500 மூலிகைகளின் கண்காட்சி, 100க்கும் மேற்பட்ட நெல்களின் கண்காட்சி, 100க்கும் மேற்பட்ட பழங்கால காய்கறி விதைகளின் கண்காட்சி, சித்த மருத்துவ பொருள்களின் கண்காட்சி, 25 மருத்துவர்கள் பங்கேற்கும் மாபெரும் சித்த மருத்துவ முகாம். 3 தினங்கள் வாருங்கள். 3 தினங்களும் உங்களுக்கு உணவுகள் வழங்கப்படும். கட்டணம் ஏதுமில்லை, அனுமதி இலவசம். அழைக்கிறேன் வாருங்கள். தமிழ் இனத்தின், தமிழ் கலாச்சாரத்தின், தமிழ் பண்பாட்டின், தமிழ் விவசாயத்தினுடைய அத்துணை விஷயங்களும் ஒருங்கே கிடைக்கக்கூடிய 3 நாள் மாநாடு மதுரை மாவட்டம் திருமங்கலம் அடுத்துள்ள சித்திரெட்டிப்பட்டியில் உங்கள் திருவிழாக, தமிழர் திருவிழாவாக நடைபெற இருக்கிறது. ஏப்ரல் 14, 15, 16 3 தினங்கள் வாருங்கள். முத்தான விழாவை காணுங்கள். வாழ்க்கையில் நலமுடன் வாழுங்கள்.